வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன்.
நான் தான் கூட அவிஷ்டன்.
நான் தான் கூட Atputham Atputham channel.
Okay, நானும் நல்லா இருக்கிறேன்.
நான் தான் கூட
லோசா மீனு
லோசா.
நான் தான் கூட ரோசா.
மீனு.
அவ மகள்
ஆ
ஓ அவா மகள் வா, அவா மகள் வா பிள்ளை.
இவ பேர
ஓகே, இப்போ இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு இங்கால ஒரு ஆளுக்கு சமையல் சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். வித்தியாசமாக வேகமாக செய்கிற ஒரு சாப்பாடு உண்டு. இந்த சாப்பாடு என்னென்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதில் இருக்கிற சாமானை பார்த்து
பான் முட்டை சீனி பொரியல்.
பான் முட்டை சீனி பொரியா.
சீனி போட்டு பான் சாப்பிட்றான்.
ஆ, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களே?
அதனால
என்ன செய்ய போகிறோம் கண்டுபிடிச்சிட்டீங்களே?
நான் கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிக்கல, அப்படியே நிற்கிறீங்க.
இங்கே சீனி கிட பானம் கிடக்க சாப்பிட்றது.
முட்டை எடுத்து வச்சிருக்கு. அதோ
கொஞ்சம் வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வெட்டி ஆம்லேட் போட்டு சாப்பிட்றது.
முட்டைக்கு நல்ல சூடாக வெங்காயம் எடுத்தெல்லாம் போட்டு முட்டையை ஊற்றி அரிசி போட்டு உப்பை போட்டு விட்டு நல்லா அப்பா முதல்ல சுட்டு சோத்துக்கு மேலே வச்சு முட்டை முட்டை பெருசாக ரவுண்டாக எடுக்கிறோம்.
ஆ ஓகே, இப்போ என்னென்னா நாங்கள் இந்த அப்பம் போல முட்டையை சுடுற இல்லை, முட்டையை அப்பம் போல தான் சுடலாம், அப்பத்தை முட்டை மாதிரி சுடக்கூடாது. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோன்னா சொல்லுவா பண்ணி
முட்டை பான்
மீசை வளர்ந்துட்டு இங்கே நல்லா வளர்ந்து விட்டு மீசை
மீச வளர்ந்த போட்டு நீங்க வலிக்க செஞ்சு கொண்டு
அடிச்சு போட்டேன் நான்.
குழந்தையோட
அவன் வேலை செய்து கடனுங்களை முடிக்க வேணுமென்று நான் ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன்.
சும்மா கதை கதை. ஓகே மக்களே, ஸோ இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் என்று சொல்லி ஒரு சாப்பாடு உண்டு.
குழந்தையோட
கனடியன் சாப்பாடோ அமெரிக்கன் சாப்பாடோ அது தெரியாது.
பிரெஞ்சுன்ற சாப்பாடு ஒன்று சொல்லி
ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ஃப்ரெஞ்சுன்ற சாப்பாடாக இருக்கலாம். இது என்ன மாதிரினா சின்னாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க.
ஆ
ஓ, உங்களுக்கு சொல்லித்தர்றது நீங்கள் பார்த்து விட்டு போகிறல. அண்டு
என்ன சொல்லு
பார்த்துட்டு
பிரியாணி சொல்லி தந்தேன் நான் இல்லை.
இப்போ வந்து என்ன சொல்லு?
ஓ,
இப்போ வந்து சாப்பாடு கலிஸ்டனுக்கு இரவில் செய்து போட்டு விடிய சாப்பிட்டா இப்படி இருக்கும். இந்த சாப்பிட்டா இரவில் செய்து போட்டு விடிய கொண்டே சாப்பிட்டா இப்படி இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்போ நான் கேட்குற விஷயம், இப்போ இது செய்து தர்றது நீங்கள் பார்த்து செய்ய வேணும்.
அப்படித்தான் கிடக்குது. ஆ நான் செய்வேன், ஆனால் நீ விடிய கொண்டே சாப்பிடுங்க.
ஆனால் பிரியாணி செய்து நீங்களா எப்பயாவது?
பிரியாணி செய்யவும் இல்லை.
ஆ ஓகே, இப்போ ஓகே அது இருக்கட்டும். இப்போ நாங்கள்
நீங்கள் செய்கிறதான் சொத்து.
பிரியாணி ஒருக்கா செய்வோம் நாங்கள்.
ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் செய்ய போகிறோம். ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் என்னென்னா ஒரு ப்ரெட்டில் செய்கிறது. இந்த ப்ரெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கலண்டு கொட்டுனக்கூடாது.
என்ன
நல்ல நீட்டு ப்ரெட்டாக இப்படி இருக்கணும், கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். இதை விட மொத்தமான ப்ரெட்டும் இருக்குது. இதில் கன விதம் விதமாக செய்யலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா அடுப்பை சும்மா லைட்டாக சூடாக விடணும். ஓகே, அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பட்டர் எடுக்கணும்.
சீஸ்
பட்டர் அதில் வச்சுட்டு ஓ
பட்டர் சீஸோ?
பட்டருக்கும் சீஸுக்கும் வித்தியாசம் தெரியாத ஆளை நாங்கள்
இப்படி கொஞ்சம் பூச வேணும் பட்டரை.
ஆ அது பூசுறதுக்கு ஏற்ற மாதிரி கூட பூசி போட்டு மடித்து வைங்க நீங்களும்.
ஓ, பார்த்துட்டு நான் செய்து தர சொல்லி தான் நான் செய்கிறேன்.
ஆ
வேந்து வேந்து
நீங்களும் சின்னாக்களை செய்து கொடுங்க வீட்டை, நல்லா இருக்கும்.
நான் செய்வேன்.
வேந்து வேலைக்கு போய்க்க வர நார்மலாக தான் இருக்கு.
அதுதான் பிரச்சனை. ஒரு கிழமைக்கு இதாக தான் இருக்கும். பேருந்து இப்போ நான் சாப்பிட்டு பொறுத்தே போச்சு நான் சாப்பாடு. அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா இப்படி ஒரு நல்ல ஒரு சட்டி எடுங்க, பான் உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுட்டு முட்டையோட வச்சு போட வேணும். இப்போ நான் செய்து அடுத்து திருப்பி நீங்கள் அடுத்து செய்ய வேணும்.
முட்டையோட சூத்துறா.
ஓ ஓ
முட்டையோட வெங்காயம் தூளை விட்ட
வெங்காயம் தூளை வெட்டி.
இது வெங்காயம்ல ஒரு முட்டைக்கு 100 தரம் வெங்காயம்லாம் வெட்டுவா.
அதுக்கு போட்டு அடிக்க
இது முட்டை கொஃபி என்ன? முட்டை கொஃபி, முட்டை கொஃபி தெரியுமே? பால் விட்டு
வெட்டி
கான் ரெண்டு முட்டை காணும், முட்டை விட.
எத்தனை எத்தனை?
வெங்காயம் போட்டு தான் செய்யணும். அப்படி போட்டு அடிச்சு போட்டு
இப்போ உங்களை திருப்பி செய்யணும். நாளைக்கு இதே மாதிரி எங்களுக்கு டேஸ்ட்டாக செய்து தர வேணும். ஓகே பை. முட்டை எடுத்து போட்டு இப்படி என்ன பண்ணணும்னா நல்லா அடிக்கணும், மிஸ் பண்ணணும்.
நான் எல்லாரும் என்ன பேசினோம், அரை சமையல் கிளாஸுக்கு போட்டாம என்ன பேசினோம்.
சமையல் கிளாஸுக்கு தான் போகணும் நீங்கள்.
நீயும் பேருந்து பேசி அவ இன்னும் பேச போயினான் கூட.
ஓகே, இப்போ முட்டையை எப்படி லோசா அடிக்கிறது இங்கே வேறு
உப்பு போடையில
உப்பு எல்லாம் போட போடணும். இப்போ எப்படிங்க கரண்டியா?
நீ சொல்ல,
இது சீனி
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நல்ல பால் எடுங்க. நல்ல பால் எடுத்து விட வேணும். அதுக்கு விட்டுட்டு கறி காய்ச்ச வேணும்.
கொஞ்சம் கறி காய்ச்சல் ஒரு ஒரு ஏன் கூட ஒரு
கணக்கப்படப்படா
ஸோ இப்படி பால் கொஞ்சம் விட வேணும். விட்டிங்கன்னா நல்லா.
உப்பு போட வேணும்.
அது பிறகு நீங்கள் சீனி எடுக்கணும். சுகர் எடுத்து இது சின்னாக்களுக்கு கொடுத்து பாருங்கள் செய்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற சாப்பாடு.
நீ செஞ்சு கொடுத்தீங்க.
நான் சின்னாக்கள் செய்யலை, எனக்கு தெரியும். நான் பெரிய குக்குன்னு சொன்னானே. இப்போ நான் குக்குன்னாவா வரப்போகிறேன் தவிர்த்து சொல்லி ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே சுகர் போடுங்க.
சிந்தி போட சிந்தி
கொஞ்சம் நல்லா சுகர் போடுங்க. சுகர் போட்டால் தான் நல்லா. அதை விட நீங்கள் உங்களுக்கு தேவையான வேறு சாமானெல்லாம் போடலாம். எங்களுக்கு கராம்பு தூள் வேணுமாண்ணே இருக்கு. கராம்பு தூள்,
கராம்போ இதோ ஏலக்காய்.
சினமன், சினமன் தூள்.
ஏலக்காய்
அதான் பூயில கையில்
சினமன்டா என்ன?
ஏலக்காய்
ஏலக்காய் தூள் இருக்கும்.
உருக்கி வச்சுக்க வேணும்.
இல்லக்க
சினமன் கொஞ்சம்.
இது நல்லா
வந்து கறி பவுடர் மணக்குது,
அதுக்கப்புறம் என்ன செய்யணுமாண்டா, கொஞ்சம் கறி தூள் இருக்குல்ல, இங்கே வந்து நிற்கணும் லோசா,
கறிய
ஓகே.
அங்கே போய் நிற்கிற.
இல்லை இது போட வேணும்.
இது கொஞ்சம் கறி தூள் எல்லாம் போடணும். உப்பு தூள், மிளகா,
ஓ போட்டால் தான் நல்லா இருக்கும். சீனி ஏன் போட்டாங்க? சீனி போட வேணும்.
சீனி அது போடணும். சீனி போட்டு இது பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேன், மேப்பிள் சிரப். அது
தேன் கிடக்கு,
இது மாப்பிள் சிரப்பு. இது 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 எப்போ அது வருமாண்டா கொஞ்சம் நேரத்தால் ஆனால் ஒரு கொஞ்சத்தை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இனி என்ன சேவ் பண்ண சொல்லுவாங்க?
முக்கி போட்டு பொரிச்சு.
முக்கி போட்டு பொறிக்க போடணும்.
ஓ
எங்கே பொறிக்க போகிறோம்? முக்கி போட்டு
அதுக்க போட்டு இதுக்க போட்டு
அதான் முக்கி போட்டு பொரிக்கும்.
இப்படி ஓட விட வேணும் அங்கே இங்கே.
அதான் எல்லாத்துக்கும் சுவ வெங்காயம்
இந்த முட்டையை இங்கே என்ன கும்பிடுறாங்க.
வங்காள பிள்ளையாருக்கு அவசரம் நட.
முட்டையை நல்லா துவைக்கணும். சின்னாக்கள் இருக்கு நம்ம சின்னாக்களுக்கு கொடுத்து பாருங்க செய்து இதை வேறு லெவலில் அனுப்பினோம்.
இது நல்லா சட்டி காயப்படும்.
அதுக்கு போடலாம் முடிச்சு.
இதை பாருங்க, இங்கே இப்படி நல்லா துவைச்சு போட்டு ஊரையும் விடலாம். இதுக்கு நீங்கள் போட தூள் வேறு வெங்காயம் மிளகாய் எல்லாம் உங்களுக்கு தேவையான எல்லா சாமானும் போடலாம்.
அதான் நல்லா முக்கி போட்டு
வெங்காயம் ஆனால் பிடிக்காது போல.
எடுத்து போடுங்க. அப்படியே முக்கினாதான்
இப்படி முக்கி போட்டு இப்படி போடவும்.
வெங்காயம் கொஞ்சம் பிடிக்காது போட்டா.
எப்பயும் பார்த்தீங்களா இப்படி செய்கிறது இங்கே?
ஆ பார்த்தா
ஆ
முட்டையை முட்டை
அதான் ஈஸி.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ரெடி ஆகிட்டு இப்படித்தான் ஆயினம் ரெடி ஆகும்.
சரியா முக்கி போட்டு போல.
இது ஒழுங்கான பிளேட் இல்லை எங்களை விட உங்களோட ஊரில் இருக்குமான்னு நினைக்கிறேன். உங்களோட வீட்டில். இதை எடுத்து எப்படி திருப்பவும்
விட்டு ஆனால் அந்த என்ன சொல்லுவோம்,
நீங்கள் பிழை சொல்லாமல் விஷயத்தை பார்ப்போம்.
கூட நேரம் இந்த இதுக்குள்ள போட்டால் கொஞ்சம் முதன்னது போல.
கூட நேரம் போட்டால் இல்லாமே போயிரும்பா. எப்படி இல்லை சார்?
குறை குறை
ஆ, அந்த இது திரும்பணும்.
சுகம்
எப்படி இருக்கு
சுகமாக இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா
இந்த இது? இப்படி தானுங்க வரும். ஸோ இதுதான் இந்த ஷேப்பு. ஸோ இது பெரிய பிரெட், கொஞ்சம் மொத்தமான வான் பண்ணால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா மெது மெதுப்பாரு.
இது குறை
மொத்தம் இருக்குல்ல, மொத்தமான வான் வண்டி கொடுத்து கொடுத்து மொத்தமான வான் வண்டி கொடுத்து விட்டு பொரிச்சு போட்டு சாப்பிட பொறித்தனமாக கிடக்கும்.
இந்த இப்படி மொத்தமான வான்வண்டி
இல்லை, எரியுது போல, எரியுது போல.
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் மேடம்.
என்ன செய்யலாம், நல்லா அதுதான் செய்யலாம்.
இப்போ சும்மா பழுதாக்கி போடுவீங்க லோசா. என்ன மாதிரி சமைக்க மாட்டோம் இல்லை லோசா?
இதுக்கு போடு
நானும் இவிய சமைப்பேன். நான் ஏன் இதை கொண்டு வந்த நீங்கள்? ஆ, நானும் இவிய சமைக்கிற கூட ரெடி.
ஆ
இது இப்படி வைக்கணும் தெரியும். இதுக்கு பிறகு தானுங்க அடுத்த மெயின். ஆனால் இது நான் கண்டுபிடிச்ச டேஸ்ட்டை இதுக்கு பிறகு செய்ய போகிறதா.
இது முட்டை அடிச்சு போட்டு
கொஞ்சம் அடுப்பு குறைக்கலாம் போல எரியுது.
ஸோ இந்த பட்டரை போட்டுட்டுங்க. அடுப்பு நல்லா தான் குறைச்சி கிடக்குது, இதை விட குறைக்கல. அது
என்ன உத ஊத்துற
இது முக்கிய அடி பானை ஓடி.
this is made from Sri Lanka. You know what is call Milo.
Milo
Milo வெட்டத்து சும்மா இது ஓ எந்த மேடை அவ்வளோதான் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு. இது எந்த மேட் மைலோ வெட்டத்து இப்படி எடுத்து இப்படி லைட்டாக தூவணும். இவ்வளோங்க.
இது என்ன தேத்தண்ணி ஆத்துக்கிறதுக்கு வந்தா நீ முட்டை எல்லாத்துக்கும் போடுற.
சாப்பிட்டு பார்த்து விட்டு உங்களுக்கு பாருங்க. இப்போ நான் தரப்போகிற சாமான் ஒரு கொஞ்சமாக கணக்கு தர மாட்டேன். அப்போ உங்களுக்கு வாய் உரும் பாருங்க.
அனீச்சு.
இது என்ன செய்யணும்டா, இப்படி அப்படியே ஒரு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் சாண்ட்விச் ஆக்குறதுக்கான விஷயங்களை செய்ய வேணும். நீங்கள் அப்படி எடுத்து இப்படி வைக்க வேணும் மேலே. விளங்குது இல்லை சார்? பாத்தியே? ஆ, செய்ய தெரியும்.
நல்ல நல்ல மெது மெதுப்பானவா.
ஆ, இப்படி செய்ய வேணும். அப்படி செய்தோட்டு அப்படியே இஞ்சால் எடுத்து எல்லாத்தையும் அப்படி செட்டில் பண்ணணும். இப்போ நஞ்சா மாறுறது ஒன்றும் பயமாக்கிட மயிலோ சூடாகி அப்படி.
ம்
இப்போ இதுதான் உங்களுக்கு டேஸ்ட். இப்போ நான் இதில் நானே செய்து காட்டியிருக்கலாம், ஏன் நீங்கள் வந்து நீங்கள்
ஆ சரி,
இதை இப்படி வைக்க வேணும். சரியோ?
இதை எடுத்து இப்படி சாப்பிடவும்.
நோ, ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
இதை எடுத்து இதை
தரும் முதல் சாப்பிடக்கூடாது. இதை எடுத்து போட்டு சரியில்லை, சரியில்லை போல.
குழந்தைகள சாப்பாடு மாதிரி
சின்ன ஆக்கள் விரும்பி சாப்பிடுவினோம். கொடுத்து பாருங்க, ஒருக்கா செய்து
குழந்தைகள சாப்பாடு மாதிரி தான் கிடக்கு.
ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு கொடுத்து பாருங்க.
சரியோ? இப்போ லோஸாக வரப்போகுது வேணுமா?
வச்சுட்டு கிளம்பி.
லோசா கொண்டு பா, சாப்பிட்டு பா. இப்போ அம்மா சாப்பிட்டுட்டு
ஒரு மைலோ வாசம் மணக்குது. ஆனா என்ன அந்த எனக்கு அந்த என்னன்னு சொல்றது, முட்டை சீனி அப்படிப்பட்ட சாமான்கள் போட்டா பிடிக்காது பெருசா.
இந்த
அந்த
நீங்கள் சாப்பிட்டு,
சாப்பிட பிடிக்கும். ஆனா அந்த டேஸ்ட் அந்த திங்க் பண்ணக்க ஒரு இது மாதிரி வரும்.
நீ சாப்பிட்டு பாரு நோக்கம் கதையை விட்டு விட்டு எடுத்து. இப்போ நான் செய்ததுனா நான் சாப்பிடல, நீங்கள் ஏன் சாப்பிட போகிறீங்க?
சாப்பிட்றாங்க. அது உரப்பு கொஞ்சம் இருந்தால் தெரியாது.
நான் சாப்பிடும்போது தான் என்ன டேஸ்ட் தெரியும்.
இந்த மேப்பிள் சிரப்புக்கு பதிலாக தேனை போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேபி சரியில்லையே
மேப்பிள் சிரப்பு எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆனா மேப்பிள் சிரப்பு இல்லாட்டி நல்லா இருக்கும்.
கடையில பண்ற சாப்பாடு மாதிரி
சீனி ஒரு சாப்பிட்டா நல்லா
கடையில்.
கடையில இன்னும் சாப்பிட்ட மாதிரி கிடக்குது. இப்படி என்னன்னு தெரியல.
ஆ
நான் டேஸ்ட் சரியான விஷயம். சின்னாக்கள் சாப்பாடு
மேப்பிள் சிரப்பு இல்லாட்டி சாப்பிட்டு பாருங்க.
சின்ன கழுத்தா
சின்னாக்களுக்கு பிடிக்கும். அதுதான் நல்லா கூட நானும் சாப்பிடல சின்னாக்களை.
நைஸாக சாப்பிடலாம்.
நல்ல சாப்பாடு.
ம் இது தனியாக சாப்பிடான்னு டேஸ்ட் ஆகும். அதையும் செய்து பாருங்க.
ஓ பிடிக்கடாக்கா.
பா
இன்னைக்கு ஒன்று கொஞ்சம் சீனி போடாத.
இனிக்கிறதில்ல இப்போ சாப்பாடு வேண்டாமே.
அதான் வேண்டாம்.
இப்போ வந்து இவ்வளோ நேரம் பிரெஞ்சு டோஸ்ட் செஞ்சு தானே பார்த்துருப்பீங்க.
எனி வேறையோ?
இனி வந்து பிரெஞ்சு டோஸ்ட்டையே ஒற்றை கையில் ரெண்டு பேரும் செய்ய போகிறோம். உங்களோட இந்த கையும் இந்த கையும் பாவிச்சு இப்போ ரெண்டு பேர்ட்டையும் கைது ஒரு ரெண்டு கை செய்து ரெண்டு பேரும் செய்யணும்.
ஆ ஆ
இப்போ அதான் சேலஞ்ச்.
ஆ ஆ
அதுவும் 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். என்ன முதலாவதாக அடுப்பு ஆன் பண்ணணும். இந்த கை யூஸ் பண்ண மாட்டேன், அதனால இதை பொக்கெடுக்க விட போகிறோம்.
நீங்கள் எந்த கை சூஸ் பண்ண போறீங்க?
நான் இந்த கை இந்த கை
நீங்கள் எந்த கையா? ஓகே,
ஏன் அதுதான் வளமுனம்.
அடுப்பை இதை போட்டுட்டு, அடுப்பு போடுறது ஈஸி வேலை தான். அந்த கை தொட ஒன்றுலேயும் தொடக்கூடாது, பொக்கெட்டுக்க விடுங்க.
அந்த கையை பிடிச்சி கட்டு.
தொடாட்டி என்ன தருவீங்க?
இதை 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 துறவனே வடிவை
இந்த கை தொடாட்டி என்ன
ஒழுங்கா தோறவனே சும்மா நீங்க.
என்ன தாரது?
ஓ இன்னும் கொஞ்சம் துறவுங்க வடிவை.
ஆ
இந்த இப்படி எடுத்து சட்டி சுட்டதடா.
அவை மொட்டை கையால் செய்ய வேணும். ஆ
நீங்க எத்தனை கையாலும் செய்யுங்கோ.
நீங்க ரெண்டு கையாலையும் செய்யுங்கோ.
இப்ப புசியாச்சல்லோ.
ம்
இனி இந்த பானை நான் அந்த முட்டைக்க போடுவேனாம், நீங்க இந்த முட்டைக்கு இருந்து எடுக்கிறதா சரியோ?
பொறுக்க. ஓ இப்படி இருக்கட்டும்.
நான் இந்த முட்டைக்க போடுறேன், நீங்க எடுத்து போடுங்க.
அடுங்க, எடுத்து பிரட்டுங்க,
நானே இது டக்கண்டு
அடுங்க.
இவ்வளோ போகுது கீழே.
இது என்ன ஈஸி வேலையாக்கடா கொட்டை கையில் சமைக்கிறது.
ஏன் இப்போ நான் நிற்கிறதால ஒரு வேலை செய்கிறேன்னு ஒற்றை கை ஒரு ஆள் செய்தா தெரியும். ஒற்றை கை
ஊ ஒற்றை கையால் கரண்டியும் பிடிச்சி திருப்பிடலாம். அது என்ன
இந்த நான் ஒரு கையை பிடிக்கிறேன், நீ ஒரு கையை பிடி. பிடி. அவிய இல்லை, கொஞ்சம் இது போடும்.
இப்படி ஈஸி வேலையாக கிடக்குது. ஏன் ரெண்டு கையை தந்தவர் கடவுள் எல்லாருக்கும்.
இது எத்தனை பாவிக்கிறா நீ இப்போ?
ஐயோ,
நீ ரெண்டு தான் பாவிக்கிற.
இப்படி சொல்லப்படாத. அவி வேந்த
அதே பறிச்சு போடுவார் கிடக்குது.
நெருப்பு வேற போகுது மேல.
நடுப்பக்குற அடுப்பக்குற. ஆனால் நல்லா எனக்கு பிடிச்சது. ஆனால் கொஞ்சம் அந்த பிளேன் டீகளோட தான் இது சாப்பிடலாம். பிளேன் டீ அப்படி டீ
பிரேக்ஃபாஸ்ட்ன்ற விடிய அப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு.
அதுதான். அப்போ அந்த பிளேன் டீயோட சாப்பிடலாம்.
என்ன கதையில கொஞ்சம் மூஞ்செல்லாம் பிறந்து போச்சு எனக்கு. இதோ இதோ உண்டு டோஸ்ட்டு. இதுவும் டோஸ்ட், இதுவும் டோஸ்ட்.
எல்லாம் அந்த பானம் பானண்டு தெரியல, பானம் முட்டை மாதிரி தாங்களா. கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
ஏன்னா பான் முழுக்க முட்டை. French roast ready. நீங்கள் வந்து இதை வீட்டில் ஈஸியாக செய்யலாம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒற்றை கையாலே செஞ்சுருக்கிறோம். நீங்களும் வீட்டை ஒற்றை கையால் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து இது நல்லா இருக்குது. ஆனால் மேப்பிள் சிரப் வந்து எனக்கு பிடிக்கல, மற்றாக்களை பிடிச்சிருக்கு.
இது இனிக்குது கொஞ்சம்.
தேன் மேப்பிள் சிரப் பிடிக்காதாக்கள் தேனை மாற்றி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆனால் சீனியும் போடாமல் ரை பண்ணலாம். சீனி போடாமல் ஏதாவது உரைப்பும் போட்டு செய்யலாம் மாதிரி எனக்கு.
ஆனால் சீனி போடாமல் இருந்தால் நல்ல.
மறக்காம என்ன ஒண்ணுமெண்டா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இதாக பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
இது உரைப்பு போடாமல் செஞ்சா இதுக்கு பேர் பிரெட் ஆம்லெட். எப்படி நாங்கள் ரெண்டு பேர் செய்வோம்.
ஆனால் உரைப்பு சேர்த்து செய்யலாம் நினைக்கிறேன்.